வணக்கம். தமிழ் CNNஇன் மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆசிரியையான மனைவியை கொன்று தலையை வெட்டி போலீஸ் நிலையத்திற்கு எடுத்து சென்ற கணவன். யாழ் பொன்னாலை பகுதியில் விபத்து. 14 வயது சிறுமியின் எலும்புக்கூடும் யாழ் செம்மணியில் மீட்பு. முன்னாள் அமைச்சர் மற்றும் மகன் பிணையில் விடுதலை. மக்களின் ஒவ்வொரு ரூபா பணம் ஜனாதிபதி வழங்கியுள்ள உறுதி. அண்மையில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட சான் சுல்தா தப்பியோட்டம். யாழில் கடை உரிமையாளர் மீது வாள்வெட்டு. தொடர்வன விரிவான செய்திகள். வவுனியாவில் கணவன் ஒருவர் தமது மனைவியின் கழுத்தை அறுத்து கையில் எடுத்துக்கொண்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். புளியங்குளம் நொச்சிக்குளம் அனந்தர் புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஆரம்ப பிரிவு பாடசாலை ஆசிரியை ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். நயினாதீவு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் ஆரம்ப பிரிவு ஆசிரியையாக கடமையாற்றும் ராஜுத் ஸ்வர்ணலதா என்ற 32 வயதுடையவரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். ஆசிரியரின் கணவர் கொலை செய்துள்ளார். இன்றைய தினம் காலை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு தமது மனைவியின் தலையை எடுத்துக்கொண்டு வந்த கணவன் மனைவியை கொலை செய்து நைனாமடு காட்டுக்குள் வீசியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கணவன் மனைவிக்கு இடையில் குடும்ப தகராறு நிலவி வந்துள்ளது. மானிப்பாயை சொந்த இடமாக கொண்ட கணவன் ஆசிரியையுடன் காதல் திருமணம் செய்துள்ளார். ஆசிரியைக்கு வயது குறைந்த இளைஞன் ஒருவருடன் தொடர்பு இருந்ததாக கணவன் குற்றம் சாட்டி தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த விவகாரம் இருவருக்குள்ளும் தீர்க்கப்பட்டு அண்மைய நாட்களில் சுமூகமாக இருந்தது. இந்நிலையில் ஆசிரியையுடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்பட்ட இளைஞர் இருவரும் நெருக்கமாக இருந்த புகைப்படங்களை கணவனுக்கு அனுப்பியுள்ளனர். இதை பார்த்து கொந்தளித்த கணவன் ஆசிரியையின் சகோதரனிடம் இதை கூறியுள்ளார். பின்னர் இன்றைய தினம் இந்த விவகாரத்தை போலீஸ் நிலையத்தில் தீர்த்து கொள்ளலாம் என கூறி மனைவியை அழைத்து சென்றுள்ளார். நைனாமடு காட்டுப்பகுதியில் மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்த பின்னர் கழுத்தை வெட்டி பிளாஸ்டிக் பையில் வைத்து மோட்டார் சைக்கிள் டிக்கிக்குள் வைத்து புளியங்குளம் போலீஸ் நிலையம் சென்றுள்ளார். தனது மனைவியை கொன்று நைனாமடு காட்டில் வீசியுள்ளதாக அவர் தெரிவித்ததை அடுத்து போலீசார் சடலத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இன்றைய தினம் அதிகாலை பொன்னாலை பாலத்தடியில் இடம்பெற்ற விபத்தில் ஹயஸ் ரக வாகனம் ஒன்று சேதமடைந்துள்ளது. இதுகுறித்து தெரிய வருகையில், காரைநகரிலிருந்து மிருசுவில் நோக்கி பயணித்த குறித்த வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாலத்திலிருந்து கடலுக்குள் பாய்ந்தது. இந்நிலையில் வாகனம் பாரிய அளவில் சேதத்துக்கு உள்ளாகியது. வாகனத்தின் சாரதி மாத்திரம் இருந்த போதிலும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை.
யாழ் செம்மணியில் நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த புதைக்குழியிலிருந்து நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற குழியில் நேற்று தினம் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 14 வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் காணப்படுகின்றது. சுமார் 20 வருடங்களை அண்டிய காலப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகளே இங்கு அடையாளம் காணப்படுகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல ஆகியோரை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மக்களின் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாப்பதற்காக ஜனாதிபதியின் செலவினங்களை கூட இன்றையன்றளவு குறைத்து வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய வரி வாரத்தை முன்னிட்டு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், வரி செலுத்தும் அனைவரினதும் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்யப்படும். பொதுமக்களின் பணம் வீணடிக்கப்படுவதை தடுப்பதற்கான முதல் முன்மாதிரி இது. மக்களுக்கு வினைத்திறனான பொது சேவைகளை வழங்க டிஜிட்டல் மயமாக்கல் அறிமுகப்படுத்தப்படும். அரச இயந்திரத்துக்குள் காணப்படும் கருப்பு பொறிமுறையை உடைத்து அனைவருக்கும் சட்டத்திற்கு கீழ்ப்படியும் வகையில் ஒரு செயல்முறை உருவாக்கப்படும் என தெரிவித்துள்ளார். அண்மையில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட சான்சுல்தா என்ற போதைப்பொருள் கடத்தக்காரர் தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவாய போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு ஒன்று கடந்த 30ஆம் திகதி வெள்ளவாய நகரத்திற்கு அருகிலுள்ள பகுதியில் விசேட சோதனை நடத்தி வெள்ளவாய பகுதியில் ஒரு முக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரரான மகாவெலமுள்ள சன்சுத்தா மற்றும் சம்பத் குமாரவை கைது செய்ய நடவடிக்கை எடுத்திருந்தனர். அதே நேரத்தில் சந்தேக நபர் கூர்மையான ஆயுதத்தால் போலீசாரை தாக்கியுள்ளார். பின்னர் போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபரை முழங்காலுக்கு கீழே சுட்டுள்ளனர். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் வெள்ளவாய ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். சந்தேக நபர் மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் காலை சிறைச்சாலை அதிகாரிகளிடமிருந்து தப்பி சென்றுள்ளார். தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது.
யாழ்ப்பாணத்தில் கடை உரிமையாளர் மீது வன்முறை கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டதில் உரிமையாளர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அரியாலை பகுதியில் கடை ஒன்றினை நடாத்தி வரும் நபர் மீது நேற்றைய தினம் திங்கட்கிழமை மோட்டார் சைக்கிளில் வந்த மூவர் அடங்கிய வன்முறை கும்பல் அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்ட பின்னர் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். தாக்குதலில் படுகாயமடைந்தவரை அப்பகுதியை சேர்ந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.